முதலமைச்சர் ஸ்டாலின் விரைவில் சிறைக்கு செல்வார், பரபரப்பு தகவலை வெளியிட்ட மிக முக்கியமான ஒரு புள்ளி. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் எதற்காக சிறைக்கு செல்ல வேண்டும், ஏன் சிறைக்கு செல்ல வேண்டும், இதை பற்றித்தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. உண்மையில் அதற்கான சான்சஸும் பாசிபிலிட்டிஸும் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கண்டிப்பா அதற்கான வேலைகளை நகர்த்துறதுக்கு தான் எல்லா முயற்சிகளும் தென்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது குறிப்பா நம்முடைய தமிழகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் விரைவில் சிறைக்கு சென்று எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சம்மட்டி அடி வாங்கிறதுக்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் முதலமைச்சராக ஸ்டாலின் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல்கள் என்பது இருக்கும், இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தனிப்பட்ட முறையில் தகவல்கள் அப்படின்றது தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, ஊழல், அப்படிப்பட்ட ஊழல்களை எல்லாம் தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செய்திருக்கிறார். எந்த ஒரு துறையிலையுமே ஒழுகீனம் கிடையாது, ஓகேங்களா? எல்லா விதமான துறைகளிலேயுமே கேவலமான நடைமுறைகள் அனைத்து விதமான இடங்களிலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் விரைவில் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் சாத்திய கூறுகளும் இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டரை நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், ஆட்சி தொடர்ந்து இருக்க போகிறது கிடையாது, ஆட்சிகள் மாறும். இன்னும் 2 வருஷம் கூட இல்லை, ஓகேங்களா? இது இன்னும் வெறும் ஒரு எத்தனை மாதம், ஒரு 20 மாதம் தான் இந்த ஆட்சி, 20 மாதம் தான் இந்த ஆட்சியுடைய ஆயுட்காலமே இருக்குது. ஸோ அப்போ இது 20 மாதம்ன்றது சர்ருன்னு போயிடும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள் சொல்லலையா நீங்கள் போயிடுவாரு போயிடுவாரு, சிறைக்கு வெளியே உள்ள தள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவை இவங்க உங்களுக்கு எடுக்கலாம். ஸோ அதனால் நிறைய சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் வந்து இங்கே இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான தகவல்கள், என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தின் முதலமைச்சர் உண்மையிலேயே சிறைக்கு செல்ல வாய்ப்புகள் இருக்குமா அல்லது இல்லாமல் போகுமா என்பதையெல்லாம் அடுத்தடுத்த காணொலியில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.